Welcome to Millennium Tamil Academy. T N P S C group four தேர்வு ஸோ எக்ஸாம் வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணி அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம குரூப் ஃபோருக்கு தயார் பண்ண வேண்டிய நேரம். ஸோ Tnpsc குரூப் ஃபோர் தேர்வில் எளிதாக வெற்றி பெற தமிழில் வந்து முக்கியமான கேள்வி பதில்கள் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோவை வந்து நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனுடைய பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து Telegram குரூப்லேயும் லிங்க் ஷேர் பண்ணுறோம். ஸோ நம்ம சேனலில் வரக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுக்கான பாடத்திட்டம் பற்றிய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பத்து முக்கியமான கேள்வி பதில்களை தமிழ் பாடத்திட்டத்திலிருந்து பார்க்கலாம். ஸோ ஓகே, இது வந்து புதிய பாடத்திட்டத்திலேருந்து இந்த கேள்வி பதில் வந்து தயார் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய தேசிய நூலக நாள் ஜனவரி பதினைந்து, ஆகஸ்ட் ஒன்பது, டிசம்பர் பத்து, பிப்ரவரி இருபத்தொன்று. சரியான விடை ஆகஸ்ட் ஒன்பது. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? Perunchithiranar, option B Thiruvika, option C Kavimani, option D Devaneya Pavanar. சரியான விடை தேவநேய பாவாணர். மூணாவது கேள்வி, இசை நிறை அளபடை என அழைக்கப்படுவது? செய்யுளிசை அளபடை, சொல்லிசை அளபடை, ஒற்றளபடை, உயிரளபடை. சரியான விடை செய்யுளிசை அளபடை. நாலாவது கேள்வி, சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எட்டு, ஒன்பது, பத்து, ஏழு. சரியான விடை பத்து. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. யாருடைய பிறந்த நாள் இந்திய தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது? ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், இந்திய தேசிய நூலக நாள் வந்து ஆகஸ்ட் ஒன்பது. ஸோ அந்த ஒன்பது வந்து யாருடைய பிறந்த நாள் அப்படின்றதான் இந்த கேள்வி. அறிஞர் அண்ணா, இரா அரங்கநாதன், பாரதியார், ராஜாஜி. சரியான விடை ஆப்ஷன் பி இரா அரங்கநாதன். உலகில் சாகாவரம் பெற்ற பொருட்கள் புத்தகங்களே என கூறியவர்? Kellard, option B John Bunyan, option C Goethe, option D Arignar Anna. சரியான விடை ஆப்ஷன் சி கதே. ஓகே, ஏழாவது கேள்வி, வசன கவிதை என அழைக்கப்படும் கவிதை வடிவம் தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? A Bharathidasan, option B Bharathiyar, option C Vanidasan, option D Na Pichamurthy. வசன கவிதை என்று அழைக்கப்படும் கவிதை வடிவம் தமிழில் அறிமுகப்படுத்தப்பட்டது பாரதியாரால். ஸோ ஆப்ஷன் சி தான் சரியான விடை. நடுவண் அரசால் அண்ணா உருவம் பொறித்த நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ இரண்டாயிரத்தி பத்து, ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி பதினைந்து, ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஒன்பது, ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி ஏழு. சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டாயிரத்தி ஒன்பது. சிறந்த படிமக் கவிஞர் என போற்றப்படுபவர்? வாணிதாசன், கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், பிரமிள். சரியான விடை பிரமிள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. தமிழ் மொழி அழகான சித்திர வேலைப்பாடு அமைந்த வெள்ளித்தட்டு என கூறியவர்? டாக்டர் கிரவுல், தேவநேய பாவாணர், திருவிகா, அறிஞர் அண்ணா. ஸோ சரியான விடை டாக்டர் கிரவுல். ஸோ இதுக்குண்டான விடை வந்து உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கேன். ஒன்று பி, ரெண்டு டி, மூணு ஏ, நாலு சி, ஐந்து பி, ஆறு சி, ஏழு பி, எட்டு சி, ஒன்பது டி, பத்து ஏ. ஸோ வந்து உங்களுக்கு இதோடைய பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நான் வந்து Telegram குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் வந்து யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது இந்த கொஸ்டின்ஸை ஷேர் பண்ணணும்னு விரும்புனீங்க அப்படின்னா அந்த Telegram group group link share பண்ணுங்கள். அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து அதை ஃப்ரீயாகவே அந்த கொஸ்டின்ஸை பார்த்துக்கலாம். தொடர்ந்து இதேமாதிரி உங்களுக்கு வந்து எல்லா சப்ஜெக்ட்டுக்கு உண்டான கொஸ்டின்ஸும் வந்து வீடியோவாகவும் வீடியோ ஃபார்மேட் வந்து Telegram குரூப்லேயும் ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் தேர்வுக்கு தயாராகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. தேர்வுக்கு நிச்சயமாக உபயோகமானதாக இருக்கும். ஸோ Tnpsc குரூப் ஃபோர் தேர்வுக்கு தேவையான தமிழ் பாடத்திட்டத்துலேருந்து முக்கியமான கேள்வி பதில்கள் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யாராவது தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்டு, இந்த மாதிரி பாடத்திட்டம் பற்றின வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.